Hi hi hello வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு உங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்ன சமையல்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுக்கு முதல் யாருக்காக இந்த சமையல்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தொடர்ச்சியாக ரெண்டு ஒரு அஞ்சாறு நாள் வீடியோ போடல. ஆனால் அக்காட வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அக்காட மாமியாக்கள் வந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ டெய்லியுமே வந்து மாமி தான் சமைச்சவா, மாமி அம்மா மாறி மாறி சமைச்சவா, அக்கா ரெண்டு மூணு கறியெல்லாம் வச்சிருந்தவா. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமி அம்மா எல்லாமே செஞ்சு தந்திருக்காங்க. நான் வந்து என் கையால் சமைச்சு கொடுக்க போறேன். ஏன்னா ஒரு நாளுமே வந்து மாமி நான் சமைச்சு சாப்பிடவே இல்லை. அப்போ நான் சொன்னா இன்றைக்கு நான் சமைச்சு தரேன், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சமைக்க போகிறேன். என்னென்ன சம சமையல்னு பார்ப்போம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாகவே வந்து மாமியாக்கள் இங்கேருந்து கொண்டு போறோம்னா மரக்கறி அந்த இதெல்லாம் கொண்டு போயினோம். அங்கேருந்து கொண்டு வரைக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன், நண்டு, இறால், கனவா அப்படி கடல், அங்கே வந்து கடல் தானே, அப்போ விலையும் குறைவு. அப்போ அது கொண்டு வரையினா நிறைய வந்து கொண்டு வந்து ஃப்ரிட்ஜுக்கையும் வச்சிருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று பெரிய மச்சாள், அக்காட பெரிய மச்சாள் வந்து நண்டு கொடுத்துருந்தவா. என் மாமி இந்த நண்டுக்கு என்ன பேர்?
என்ன பெருங்கால் நண்டுன்னு சொல்லுவாங்க, கருப்பு நண்டுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு நண்டு, பெருங்கால் நண்டு.
ரெண்டு பெருங்கால் நண்டு, கருப்பு நண்டு. அதுதான் வந்து கறி வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவேசனாக்கள் வந்து சாப்பிடல. என்னன்னு சொன்னால் வேலைக்கு போன காரணத்தினால வந்து இந்த நண்டு அண்டைக்கும் சமைச்சு வடிவாக சாப்பிடல. அப்போ இன்றைக்கு அவங்க நிற்கிறாங்க, அவங்களுக்கு சமைச்சு கொடுப்போம். என்ன வேலைன்னு தான் பார்ப்பீங்க. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் ஏற்ற போகிறவங்க. அப்போ அன்றைக்கு நிற்கையில இந்த வாங்க இன்றைக்கு வந்து வடிவா இதை அவ அவங்களுக்காகவே வந்து இதை வைங்கன்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா பெருங்கால் நண்டு சின்னையை பார்த்தீங்கன்னா மற்ற கால்ண்ட பெருசாக பார்த்தீங்கன்னா
சினையை பார்த்தீங்களா? ஆளை விடுங்க, சினை தான் டேஸ்ட்.
இந்த சுயசனுக்கு இதில் பிடிச்சதே நண்டு தான், எல்லாத்துக்குள்ளேயுமே நண்டு தான். ஆனால் மேய்க்கிறத கொஞ்சம் கஷ்டம் பண்ணுவேன். ஓகே, இதை வந்து இன்றைக்கு நான் வச்சு நீட்டாக கொடுக்க போகிறேன். மாமியும் சாப்பிட்டு பார்த்துட்டு இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுவாள். கூடுதலாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு கறி, மற்ற வந்து பருப்பு பால் கறி. பாருங்க, அது அடுப்பையும் ஒன்று பண்ணிவிடுங்க. பருப்பு பால் கறி, மற்ற வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போஞ்சி போஞ்சிக்காய் பிரட்டல். இங்கால உள்ளி இடித்து வச்சிருக்கேன். இங்கால உள்ளி மிளகு இடித்து வச்சிருக்கேன். இங்கால பால் எடுத்து வச்சிருக்கேன், முதல் பால். இங்கால வந்து ரெண்டாவது பால். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நண்டு கறிக்கு மிளகு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், தேங்காய் பூ எல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். இதில் வந்து இப்போ பருப்பு வந்து உள்ளி உள்ளி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நாங்கள் வந்து அதை அவிய விடுவோம். இங்கால நாங்கள் போஞ்சிக்காக இருக்கோம் வதக்குவோம். ஏதோ தோட்டத்தில் இதெல்லாம் பிடுங்கி தாரண்டாங்க, கதையை காணையில. இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் விடுவோம்.
எண்ணெய் வந்து கொதிச்சுட்டு கடுகு சீரகம் கொஞ்சமாக போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உள்ளி எல்லாம் போட்டு தாளிச்சுடுவோம். நிறைய எண்ணெய் விடையில என்னென்னா போந்திக்காய் கொஞ்சம் தண்ணி தன்மையாக நாங்கள் அவிய விடுவோம். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை தாளிச்சு எடுப்போம். ஓகே, வதங்கட்டும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த போந்திக்காயை போடுவோம். போந்தியை போட்டு அப்படியே பிரட்டி விட்டுட்டு இதுக்கு ஒரு கொஞ்சமாக தண்ணியை விட்டு அவிய விடுவோம். அப்படியே ஓகே, இப்போ கொஞ்சமாக தண்ணி விடுவோம். கொஞ்சம் தண்ணியை விட்டு அப்படியே போந்தியை வந்து அவிய விடுவோம். கொஞ்சம் மஞ்சளும் போடும், அதோட உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா அந்த தண்ணியில் அவிய விடுவோம். ஓகே, இந்தால பார்ப்போம். பருப்பு பொங்கி வந்தோன்றிருக்கு. இது நல்லா அவிஞ்சு வரட்டும். நாங்கள் வந்து எல்லாமே ரெடியாக செஞ்சு வச்சுட்டோம் தானே. அப்போ மலம் வந்து வச்சு இறக்குற மட்டும்தான் வேலை. ஓகே, அவியட்டும். இருந்தாலும் வந்து பருப்பு வந்து அவிஞ்சு வந்துருக்கு. இப்போ வந்து இதுக்கு ரெண்டாவது பால் விடுவோம். ரெண்டாம் பால் விட்டுட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு உப்பும் போட்டு அவிய விடுவோம். காசு கொடுப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து மஞ்சள் தூள், உப்பு, எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது கொஞ்சம் ரெண்டாவது பால் அப்படியே அவிஞ்சு வரட்டும். ஓகே, போஞ்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா தண்ணி எல்லாம் போய் நல்லா அவிஞ்சிட்டு இப்போ இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கொஞ்சம் முதலாவது பால் விட்டு கொஞ்சம் கட்டத்தூள் போடுவோம். ஓகே, இதுக்கு வந்து கொஞ்சம் கட்டத்தூள் போடுவோம். போஞ்சி கருவாடு போட்டாலும் நல்லா இருக்கும். ம் ஓகே, இது அப்படியே பிரண்டு வர விட்டு நாங்கள் இறக்கினோம்னு சொன்னால் சூப்பராக வந்து போஞ்சி காய்ப்பிரட்டல் ரெடி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து பருப்பு ரெண்டாம் பாலில் வந்துட்டு இப்போ நாங்கள் இதில் வந்து உள்ளி மிளகு போட்டுட்டு அதோட வந்து முதல் பால் விடுவோம். ஓகே, இது ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், ரெடி ஆயிடும். ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பருப்பு ரெடி ஆகிட்டு அடுப்பு நிப்பாட்டுவோம். நாங்கள் நண்டு கறியை வைப்போம். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சிக்காய் வந்து நல்லா பாலில் போட்டு பிரட்டி எடுத்துட்டோம். இதையும் வந்து இறக்குவோம். மற்ற வந்து நாங்கள் நண்டு கறியை வைப்போம். ஓகே,
சதி களைச்சி போனா சமைச்சு அதுக்கிடையில ஒரு பால் ஒன்று காய்ச்சி ஒரு டீ ஒன்று ஊற்றி கொடுத்தா தென்பா சதி சமைச்சு கொடுப்பேன். அப்படி தானே?
ம்
ம் சரி பார்ப்போம். மாமி வெங்காயத்தாளோட எல்லாம் முறிச்சு முடிய நாளைக்கு ஆகும் போலாம் கிடக்கு.
சரி,
வெங்காயமே இல்லாத தாள் வெங்காயத்தாள்,
பிஞ்சு வெங்காயத்தாள்
பிஞ்சு பிஞ்சு வெங்காயத்தாள் அதையும் காட்டுக்க கொண்டே அதையும்
ஆ ஆ ஆ இல்லை, நான் பன்னெண்டு மணிக்கு தான் செய்தேன். இப்போ நேரம் என்ன சுரேசன்?
நேரம் நேரம் என்ன? பதினொன்றரை கால் பதினொன்றரை இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், அது பன்னெண்டு மணிக்குள்ள முடிச்சிருவேன். ஆனால் குழப்படியோட செய்ய பெரிய கரைச்சலாக இருக்கு.
ஓ ரைட்டு, அவரு விளங்கிட்டு விளங்கினோன்னே இங்கே வந்துட்டார்.
மற்றபடி ஆ ஆ ஆ
ஆ
ம் ஆ
வெங்காயத்தால் என்ன போகிற புல்லு மாதிரி இருக்குது.
கோரப்புள்ளு மாதிரி இருக்கு என்ன?
ம்
அதாவது சின்ன வெங்காயம் முளைச்சிட்டுதான், முளைச்சதை இனி இதை ஒன்றும் செய்யலாதான்.
ம்
அது சும்மா இருக்குது.
ம்
துப்புராக்கி எடுத்தால் சமைக்க நல்லா டேஸ்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
சமைக்கலாம். வறுத்தா நல்லா நல்லா இருக்குமே.
இது வந்து நாங்க அந்த இது வெங்காயம் வச்ச வெங்காயத்தாள் இல்ல மாமி, எந்த வெங்காயம் சொல்லுங்க அப்பா?
ஆ
எங்களோட வீடு முறிஞ்சு விழுந்தது, அதுக்குள்ள வெங்காயம் வந்து நாங்க வச்சிருந்தாங்க, இந்த கட்டி மேல வச்சிருந்தாங்க.
முடிஞ்சு. ஆமாம். ஓ ஆ ஆ
அது அது வந்து கீழே அப்படியே விழுந்தோடனே அப்ப
இல்லையா
அது வெங்காயத்தோட வரும். அது இது வந்து வெங்காயம் குடிக்கிறமே
செல்லாம்
ஓ அந்த இடத்துல இருந்ததா?
அதுல கா சரி இல்லாம முளைச்சு முளைக்கிற தண்ணி கொதிக்க
ஆ ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பதினோரு மணி சொச்சம், பதினொன்று நாற்பது, பதினொன்று இருபது.
பிள்ளைய தருவோம்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் பால் காய்ச்சி டீ ஒன்று போட்டு குடிப்போம். வந்து நல்லா பால் காய்ச்சப்படுது. அதனால் தண்ணி ஒதுக்க வச்சிருக்கு. அடுப்பு வந்து புதுசாக வாங்கினேன் நான். அடுப்பு வேறு அடுப்பு மாற்றிட்டேன். இப்போ நல்லா எரியுது.
ஆனால் இதுக்கு என்னென்ன வரையிறேன்னு தெரியுமா? சரி இப்போ கேளுங்கம்மா.
ஆ
அடுப்புடைய ஸ்டாண்ட் வரையில, வய வயர் வரையில என்னண்டா அப்படி சொல்ற மாதிரி
ம் வயர் வரையல. ஓகே ஓகே ஓகே, இப்போ நாங்கள் வந்து நண்டு கறியை வைப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி அடுப்பில் வைப்போம். சட்டி சூடாகட்டும் நல்லா.
நிற்கிறேன் இருங்க.
சரி, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் நல்ல நிறைய வெந்தயம் போடும் நண்டு கறிக்கு போட்டு நாங்கள் வந்து உள்ளி போடுவோம். குத்தி வச்ச உள்ளியை, உள்ளியும் வெந்தயமே நல்ல வாசம் வருது. இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை இது வந்து இப்போ நல்லா வதங்கி வரட்டும். ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துட்டு இதுக்கு வந்து நாங்கள் மஞ்சள் தூள் போடுவோம். மஞ்சள் தூள் போடுவோம். தூளும் போட்டு பால் விடுவோம்.
ஓகே, இதோட வந்து உப்பு போட்டு நண்டுக்கு வந்து கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டுட்டு நாங்கள் வந்து நண்டை போடுவோம். ஓகே ம் ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு வந்து இப்படி கொதிச்சு கொண்டு வர நேரத்தில் நாங்கள் வந்து இந்த நண்டை போடுவோம். இந்த நண்டு வந்து கரையாது. கூடுதலாக வந்து நான் லேட்டாக போடுறது என்னத்துக்காக நண்டு கரைஞ்சிரும் நண்டு. இது வந்து கரையாத நண்டு.
நண்டு கிடையாது தான் வளமையாகவே. என்னென்ன கரையும் நண்டு?
என்னண்டு கரையும் தெரியுமா?
ம் ம்
தெரியாதானே? அந்த நிறைய நேரம் அவிய எல்லாம் விட்டா நண்டுக்குள்ள அந்த தண்ணி தன்மை மாதிரி வந்துடும்.
ம் ம் ம்
சதை நண்டுக்கு வந்து சதை அப்படியே இறுக்கமாக கட்டியாக இருக்கணும்.
ஆ
ம் அப்போ தான் நண்டு கறி டேஸ்ட்டாக இருக்கும். நண்டு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கட் உள்ளுக்கே இருக்கிற இந்த இந்த தசைக்க சதை சதைக்க வந்து அந்த கட்டி தன்மையாகவே இருக்கணும்.
ம்
ஓகே, இப்போ இதோட என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் புளியும் விடுவோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த அரைச்சி வச்சிருக்கோம் தானே, மிளகு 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 சீரகம் சின்ன சீரகம் எல்லாத்தையும் இதுக்கு விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இப்படி நீங்கள் ஒரு நாளைக்கு கறி வைக்க பாருங்க, உண்மையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் இதுக்கு புளியும் விட போகிறேன். ஓகே, கொதிக்கட்டு நல்லா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட நண்டு கறியும் வந்து சூப்பராக இருந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ண போகிறோம். பாருங்க இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி கரைச்சி ஊற்றினா சூப்பராக வந்து நண்டு கறி பாருங்க எப்படி ரெடியாக இருக்குன்னு. டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன்.
ம் நண்டு பிரியத்தை போட்டோம். நக்கி வச்சு அப்படி இருக்கணும். எல்லாம் காணுமா கறி எப்படி இருக்குன்னு? ஓகே
ம் ம்
சரியா பாருடா. ஓகே, நீ வந்து இங்கே இந்த கீரையெல்லாம் துப்புராக்கி தந்துட்டுனா இதை வந்து நாங்கள் சுண்டுவோம். ஓகே, நல்லபடியாக களி கொண்டு வந்துட்டு இப்போ வந்து சட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு போடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் போடுவோம். வதங்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய்ப்பூ வரைக்கி. இந்த தேங்காய்ப்புக்குள்ளே நான் வளமையாக என்ன செய்கிறேன்னு சொன்னால் உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். அப்போ மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். ம் ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சேர்த்து கொண்டு வரைக்கும் நாங்கள் இந்த வெங்காயத்தால் போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டு அப்படியே வதங்கி வரைக்க வந்து அப்படியே கொஞ்சமாக வந்துடும். இப்போ தானே பிடிங்கன்னு கொஞ்சம் நிறைய தான் போட்டுக்கணும். ஓகே, அப்படியே மூடி விடுவோம். இல்லாட்டி கொஞ்சம் உப்பையும் போட்டு மூடி விடுவோம். உப்பையும் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டு மூடிடுவோம். ஓகே, சொன்னால் இது வந்து நல்லா வதங்கி வந்துடுது. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு தேங்காய் பூவை வந்து போட்டு நல்லா
அந்த கட்டத்தூள் போட்டு டேஸ்ட்டாக இருக்கும்.
வெங்காயத்தாள்
போடுறது
எங்களோட வெங்காயத்தாளுமே வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சமையல் வந்து ஃபுல்லாக முடிஞ்சுது. இறப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் முடிஞ்சது. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பாடு என்னன்னு பார்ப்போம். இதுக்கு டியூஷன் மட்டும் ஒரு ஆள் வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, குத்தரிசி சோறு, கீரை, வெங்காயத்தாள் வர, பருப்பு, போஞ்சி, நண்டு.
வெங்காயம்
இந்த சுரேசன் சுரேசனுக்கு நண்டு விருப்பம் பண்ணபடியாக ரெண்டு நண்டு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். சாப்பாடு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மெயினாக இன்றைக்கு மாமி இப்போ பசிக்கலையா? ஹாய் ஹலோ வணக்கம் சொல்லிவிடுங்க எல்லாரும். ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
இங்கே இங்கே பார்க்கணும்.
ஹாய் சொல்லிவிடுங்க. நல்லா இருக்கா? ஓகே ஓகே. மெயினாக இன்றைக்கு மாமி தான் குழம்பையாவே எல்லாம் சாப்பிட்றதானே. மாமி சாப்பிடு இப்போ பசிக்கலண்டவா?
இங்க பாருங்க.
என்னது கீழே விழ போகுது பாருங்க. காட்டிட்டு வாங்க வீடியோவை.
இங்கே என்ன
பட்டிஸ்.
ஆ ஆ சரி.
பக்கி நான் சாப்பிடுற பக்கி.
ஆ
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் சாப்பிட்றோம். மாமி சாப்பிடக்க நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு. நண்டு போடுறதுக்கு நண்டு போடுறதுக்கு போயும் பாரு போக்க சரியா?
ம்
சாப்பிடும் மாமி. அப்போ இன்றைக்கு நீங்கள் தான் சொல்லணும் இந்த கறி எப்படி இருக்குன்னு.
உண்மையா
ஏனெண்டா வளமையாக எல்லாரும் சாப்பிட்றது. நீங்கள் சொல்லுங்கள்.
சத்தியமா நல்லா இருக்கு. உண்மையா எந்த கறியோட நல்லா இருக்கிற மாதிரி கிடக்கு.
உண்மையாக நல்லா இருக்கு.
கடவுள் மேல சத்தியமா எந்த கறியோட நல்லா இருக்கு.
ஆ இதுகளை நான் சமைச்சிட்டு சாப்பாடு கேட்டால் அதுகளுக்கு சமைச்சு கொடுக்குறது இனிமேல் ஒன்றும் சொல்ல அது நல்லா இருக்குண்டு.
உண்மையா நல்லா இருக்கு. உண்மையா எந்த கறியை விட நல்லா இருக்கு. சத்தியமா நல்லா இருக்கு.
ஆ ஓகே, எல்லா கறியும் ஓகேயா?
எல்லா கறியும் நல்லா இருக்கு.
ஓகே, இன்னைக்கு மாமி சொல்லியிருக்கா நல்லா இருக்குண்டு. மற்றாக்கள் மற்ற ரெண்டு பேரும் அங்கே மாமி போயிட்டோம்.
அவங்க ஏதோ பழக போயிட்டு நான் ஏதோ பழகிட்டு ஆ
நெயில் ஆர்ட் பழக போயிட்டோம். நெயில் செய்கிறது, அந்த நெயில் ஆர்ட் போடுறது, அதுகளெல்லாம் ரெண்டு பேரும் பழக போயிட்டோம். இனித்தான் பெரியணும். அப்போ ஓகே தானே சாப்பாடு சமைக்க தெரியுமா எனக்கு?
ம் நல்லா இருக்கு.
சரி பாப்போம் கேட்போம்.
கொட்டி மருமகள் என்ன ஒரு நாள் சமைத்ததே இல்லை.
உங்களோட மூத்த மருமகள் சமைச்ச தெரியலையா? அப்போ நான் சமைப்பேன்.
ம்
ஆ ஓகே.
உண்மையா நல்லா இருக்கு.
ஆ ஓகே. அவன் நின்ற ஊரா காலால் இறங்கிருமாம்மா?
நின்றாதான் சாரி, நின்று சாப்பிட்டா கால் கை எல்லாத்துக்கும் போகும் சத்து.
எல்லாம் போகும்.
நண்டு
காலால் கீழே இறங்கிருமாம்மா அந்த நிலத்துக்கு சப்தெல்லாம் நிலத்துக்கு தான் போவோம்மா.
எல்லாத்துக்கும் போகும். அது என்னன்னு போகும், அது காலோட நிற்கும்.
சரி, மகள் சமைச்ச சாப்பாடு நெடுகளும் சாப்பிட்றவா தானே? சும்மா கேட்போம் இப்படி இருக்கண்டு.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
பருப்பு கறியோட நான் கூடுதலாக சாப்பிட்றேன்.
ஏ நல்லா ஒரே இப்போ சாப்பிட மாட்டீங்க?
ம்
நல்லா இருக்கா?
இந்த ஒரு ஆள் ஏறி இருக்கிறது நல்லா இருக்குது.
ம் ஓகே.
சரி, நீங்கள் எங்கே வலிக்கிட்டீங்க?
நாங்கள் கடைக்கு வலிக்கிட்டோம்.
எத்தனை மணிக்கு வருவீங்க?
சாரி ப்ளவுஸ் கிடக்கு மாமியிட, அப்பாட சரங்கள் எல்லாம் கிடக்கு.
ஆ
நாளைக்கு கோயிலுக்கு போகணும். எல்லா அலுவலையும் முடிச்சுட்டு ஓடிவார். அஸ்மிக்கு சட்டை ஒன்று தைக்கணும். போய் டக்குன்னு தைச்சிட்டு வார்.
சரி சரி போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன் மாமி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து அக்காட மாமியாக்கள் வந்திருந்தாங்க. வந்து அந்த டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுவில் அவங்க மாறி மாறி அக்காக்கெல்லாம் சமைச்சிருந்தது. நான் வந்து சமைச்சு கொடுத்துருந்தேன் அன்றைக்கு. உண்மையாக மாமின்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்தது. தான் வைக்கிற கறியை விட நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தோம் நண்டு கறியெல்லாம். உண்மையாக சந்தோஷம். வளமையாக வந்து என்னன்னு சொன்னால் நான் சமைக்கிறத வந்து வேறு யார்ட்டையும் கொடுத்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னா அதுதான் ஒரு என்னன்னு சொல்கிறது. சமைக்கிறதுலேயே வந்து சமைச்சு முடிஞ்சு கடைசியாக பெரிய ஒரு ஆறுதலே அதான். நாட்கள் வந்து நாங்கள் சமைச்ச சாப்பாடு உண்மையுமே நல்லா இருக்குன்றதுதான் வந்து பெரிய ஒரு ஆறுதலே, நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தவா. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோட நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறக்காம எஸ்எஸ்ஏ பிளாக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் செல்வி. பாய்.
பாய்.